நாங்கள் இன்டர் ரிலீஜியன் லவ் மேரேஜ். அது வந்து எப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டியில் தான் இருக்கணும். லவ் பண்ணும்போது என்ன சொன்னோம், அவங்க அவங்க ரிலீஜனில் இருக்கலாம், நான் என் ரிலீஜனில் இருக்கேன், அதுதான் விஷயம்.
காதலுக்கு முன்னால் இல்லாத மதங்கள் காதலுக்கு பிறகு எப்படி வந்துருச்சு?
எங்கள் அம்மா அப்பா கம்முன்னு இருந்தாலும் பக்கத்து நெய்பர்ஸ்லாம் இருக்காங்களா இல்லையா, அவங்க ரொம்ப ஃபோர்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அதை அங்கே சொல்லணுன்னே வந்தேன்.
ம், ம்,
எனக்கே தெரிஞ்சு நிறையா பேர் இந்த இன்டர் ரிலீஜியன்னால நிறைய பிரேக்கப்ஸ் ஆயிருக்கு.
ம்.
லாஸ்ட் டைம் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு மேரேஜ் ஆச்சு, அவங்களும் இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் தான்.
ஓகே.
பட் ஆனால் பிரேக்கப் பண்ணிட்டு அவங்க ரிலீஜியன்லேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க, பேரண்ட்ஸ் ப்ரெஷர். அதனால தான் சரி ஓகே நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் neeya naana ஷோவில் வந்து பேசினோம்.
அஹ் உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் சொல்லியிருந்தீங்க, அதுவும் six years of love marriage அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
யா,
யார் வந்து ப்ரப்போஸ் பண்ணா?
நான் தான் ப்ரொப்போஸ் பண்ணேன் உங்களுக்கு. என் ஃப்ரெண்டு மூலியமாக இவங்க எனக்கு பழக்கம். மீட் பண்ண போனேன், எல்லாம் பா ஓகே. திடீர்னு நான் பைக்கில் ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு திரும்பி வந்து நின்ட்டோம். இவங்க அம்மா திடீர்னு எங்களை பார்த்துட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் மீட்லேயே
இவங்க அம்மா அப்பா.
ஓ.
ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண யூஸ்வலாக நான் சொல்லிட்டு போவேன், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போவேன். பட் அந்த டைம்லலாம் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் மீட்டில் நான் இவங்க போய் சொல்லிட்டு தான் போனேன். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன்னு தான் சொல்லிட்டு போனேன். திடீர்னு ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும், பார்த்துட்டாங்க. பார்த்த வேகத்தில் வந்து இவங்க இவங்க பைக்கில் ஹெல்மெட் இருந்துச்சு, அந்த ஹெல்மெட்டே எடுத்து இவங்களே அடிச்சிட்டாங்க எங்கள் மம்மி. அது வந்து பார்த்த உடனே I was shocked. நான் எதுவுமே பேசல, ஸ்டன் ஆகி நின்றுட்டேன். க்ரௌடெல்லாம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் மீட்டே இப்படியா இருக்கும். என்னோடய ஃபோன் டெட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக என்னோடய ஃபோன் டெட் ஆனதுனால என்னோடய பேரண்ட்ஸால் என்னை ரீச் பண்ண முடியல. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சரி போயிட்டா போல் எங்கேயோ அப்படின்னு நினச்சிட்டாங்க. என்னை வந்து தேடி இருக்காங்க போல், எனக்கு அது தெரியல சுத்தமாக. என் ஃப்ரெண்ட்ஸும் என் கூட தான் இருந்தாங்க. பட் நான் என் ஃப்ரெண்ட்ஸை ஒரு இடத்துல விட்டுட்டு இவங்களோட பைக்கில் போயிட்டேன். அங்கே வந்து நான் நின்றுட்டு இருந்தேன், இவங்களோட பேசிகிட்டு இருந்தேன், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். வந்து எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல, வந்த வேகத்தில் ஹெல்மெட் எடுத்து அடிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஒரே ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, லைக் என்னை கிட்னாப் பண்ணிட்டு போகிறான் போல அப்படின்னு நினச்சிட்டாங்க. எல்லாரும் சண்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், இல்லை இல்லை ஃப்ரெண்டு தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு. எங்கள் அம்மா வேற ஓவராக ரொம்ப எமோஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீ இப்படி பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப இதாயிடுச்சு. அதோட விடலை, சரி அடிச்சிட்டாங்களே போயிட்டோம் அப்படின்னு விடலை, நேராக ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் அங்கே பெரிய சண்டை ஆயிடுச்சு. நான் அப்போ டுவெல்த்து தான் படிச்சுட்டு இருந்தேன். நான் மைனர் வேறு. இந்த மாதிரி ஒரு இஷ்யூனால எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பதட்டமாயிடுச்சு ஃபர்ஸ்ட் டைமில். அதுக்கப்புறம் இவனை விடவே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்ன கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என் இவங்களை விடவே இல்லை.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, ஒரு டூ மந்த்ஸ் பேசல. அதுக்கப்புறம் கேஷுவலாக போனேன், ஆனால் அது அவ்வளோ பெரிய சண்டை ஆயிடுச்சு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் டூ மந்த்ஸ் பேசல. சரி நம்மளால தானே அடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்டசியில் சாரின்னு சொன்னேன். டூ மந்த்ஸ் கழிச்சு என்னோடய பேரண்ட்ஸ் பண்ணதுக்கு சாரி அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் உன்னை சீரியஸாக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே
சரி ஓகே, ஓ இவ்வளோ நடந்தும் நம்மளை லவ் பண்ணுறாங்க போல் சீரியஸாக அப்படின்னு நினச்சிட்டு நானும் ஓகே சொல்லிட்டேன். அப்போதுலேருந்தே தான் லவ் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் இவ்வளோ ப்ராப்ளம் நடந்ததுக்கப்புறம் என் வீட்டில் வந்து என்னை லிபரலாலாம் விடலை, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் இவங்க அப்போ வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் புள்ளைங்க மாதிரி இருந்தாங்களா,
ஓகே.
இன்னும் இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஏன் இப்படி ஒரு பையனை சூஸ் பண்ணி லவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்கிட்ட மொபைல் இல்லை. டுவெல்த்து படிக்கும்போது இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் என்னோடய மொபைல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறமா வந்து சரி மொபைல் இல்லாமல் எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு இவங்கள ஒரு மொபைல் வாங்கி எனக்கு கொடுக்க சொன்னேன், வீட்டில் தெரியாமல் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் அப்படியே வாங்கி கொடுத்தாங்க. திரும்ப மாட்டிக்கிட்டேன். ஒரு ஆறு தடவை அப்படியே மொபைல் வாங்கி மொபைல் வாங்கி மாட்டிக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஃபைனலில் என்னால் அடி வாங்க முடியல, ரொம்ப அடிச்சிட்டாங்க என்ன. லைக் எப்படி அடித்தாங்கன்னா என்னோடய ஃபேஸ் ஷேப்பே மாறிடுச்சு, அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க. அவங்க அடிச்சிட்டாங்க. இந்த ஹீரோலாம் வில்லன்ஸை அடிப்பாங்கல்ல, அப்படியே செவுத்துல போய் அடித்து அதுக்கப்புறம் வந்து விழுவாங்கல்ல மயக்கம் போட்டு, அந்த அளவுக்கு நான் அடி வாங்கினேன் சீரியஸாக.
ஓ ஓகே.
அப்புறம் மயக்கம் போட்டுட்டேன் லிட்ரலாக. அப்புறம் எனக்கு எந்திரிக்கல, என்ன பண்ணல, திடீர்னு முழிச்சு பார்த்தா அந்த சிடி ஆ சிடி ஸ்கேன் அந்த மிஷின்குள்ளே படுத்துட்டு இருந்தேன்.
ஓ
அதுக்கப்புறம் ஏதோ ஆயிருமோன்னு சொல்லிட்டு ஸ்கேன்லாம் எடுத்து, அதான் என்னோட லாஸ்ட் இவங்களோட பேசினது. அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்துக்கு கட் பண்ணிட்டேன்.
ஓகே
வேண்டாம் என்னால் அடி வாங்க முடியல இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. உங்களை என்ன சார் போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் மீட்லேயே கூட்டு போயிருக்காங்க, அப்பயும் இந்த பொண்ணை நம்ம விடக்கூடாது அப்படின்னு எது ஸ்டபனா உங்களுக்கு தோணுச்சு?
எனக்கு அப்போ வந்து இவங்க என்னைய விட்டு கொடுக்கல அந்த இடத்துல கூட.
ம்.
நான் அவங்க அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் சும்மா ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்தேன்னு சொன்னால் அவங்க அம்மா எதுவுமே புரிஞ்சிக்கல. எடுத்தோடனே அடிக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப அசிங்க அசிங்கமாக என்னை பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாமே நீ வீடியோ பிடிச்சானுங்க அந்த இடத்துல. எனக்கு ரொம்ப, நான் கூட அடி வாங்கல, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என் கூட வந்தான், அவன் தான் செம்ம அடி வாங்கினேன் என்னோட.
ஓகே
அடி வாங்கி இந்த அப்போ வந்து போலீஸ் கூப்பிட்டு கேட்டாங்க ரெண்டு பேர்த்தையும், நீ லவ் பண்ணுறியா அப்படி ஏதோ கேட்டாங்க. நான் சொன்னேன், இவங்க ஏதோ இல்லை நான் சும்மா தான் பார்க்க வந்தோம், என்னைய கொஞ்சம் மாட்டி விட்டா அந்த இடத்துல போலீஸ்கிட்ட.
ஓகே. பயத்துல அப்படி கொஞ்சம் அவங்க.
ஆமாம், First time.
Okay.
அதுக்கப்புறம் இவங்க வந்து சரி நான் விட்டுட்டேன், சரி ஓவர் போல இவ பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டா, இனிமேல் கால் பண்ண நெக்ஸ்ட்டு ஒரு டூ மந்த்ஸ் சொல்கிற மாரி கால் பண்ணி பேசினான்ட்ட சாரி அப்படின்னு ஒரு மாமான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டா. அதில் நான் ஆக்சுவலாக அது அதனால லவ்வே பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே. நீங்க அந்த சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இவங்க பேசாம இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அப்ப என்னெல்லாம் நீங்க லைக் நீங்க என்னதான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிருந்தாலும் இவங்க அடி அவ்வளோ வாங்கியிருக்காங்க.
நான் மட்டும் சூசைட்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓ பிரேக்கப் பண்ணலாம்னு சொன்னதுனாலயா?
ஆ சிக்ஸ் மந்த்ஸ் என் என் கூட இவ பேச கான்டாக்டே இல்லை.
ஓகே ஓகே.
நான் காலேஜ் ஆக்சுவலாக காலேஜ் கிளம்பிட்டேன். வேணாம் இவ இவளை பார்த்தா என் லைஃப் போயிட்டு சொல்லிட்டு நான் காலேஜ் கிளம்பி கோயம்புத்தூர் போயிட்டேன். இவளுக்கு நான் எவ்வளோ கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன். இவங்க அப்பா தான் எடுப்பார். அது இவங்க அப்பா எடுத்தா அஸ்கிய குரலில் பேசுவார், இவ்வளோ மாதிரியேன்ட்டு.
ஓ ஓகே ஓகே. ம்
அதுக்கப்புறம் நான் டெலிகிராமில் மெசேஜ் பண்ணேன். இவ சும்மா பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணு, எனக்கு எது- எனக்கு எது காலும் பண்ணாத, நான் நானே வந்து ஒன்று
அடி வாங்க முடியலனால அப்போ
நானே ஒன்று வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா. ஏண்டி ஒரு கால் கூட பண்ணாமல் என்ன லவ்னு கேட்டேன். இல்லை வீட்டில் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எனக்கு வேணாம் அப்படி ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருந்தா. நானும் எவ்வளோ புரிய வைக்க ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவன் லைஃப்பை பாருன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சூசைட் கையெல்லாம் ரொம்ப இது பண்ணிக்கிட்டு ஒன் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செம்ம டிப்ரெஷன் ஆகிட்டேன்.
ம் ம் ம்
முடியல என்னால். இவங்க அம்மா ஒரு ஒரு டைம் நான் கெஞ்சுவேன், அவங்க பொண்ணு நான் என்ன கடத்துட்டு நல்லா பார்த்துக்கு தான் போகிறேன், யாருக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்குற பொண்ணை எனக்கு கொடுன்னு எவ்வளோ கெஞ்சிருக்கேன், காலில் விழுந்திருக்கேன், ஏதோ ஏதோ பண்ணியிருக்கேன் இவங்களுக்காக நான். அவங்க அம்மா அவங்க அப்பா அந்த ரிலீஜியன் தான் மெயின் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம். இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் இப்ப ஒரு பிஃபோர் எங்களுக்கு ஃபைட் வந்தப்போ கூட இவன் கால் பண்ணி பேசினான் அவங்க அப்பாட்ட, அசிங்கமாக சொல்லிட்டு வச்சாரு.
ம் ம் ம்
ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் போனப்போ நான் வந்து என் ஊரில் இருக்கேன், இவங்க தருமபுரியில் இருக்காங்க. எனக்கு கால் பண்ணி ஃபைவ் செகண்ட்ஸ் கூட இல்லை, என்னை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கால் மட்டும் தான் பண்ணான். நான் இங்கேருந்தே கிளம்பி போயிட்டேன். இவங்க அப்பா அம்மாலாம் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இவன் நான் வரேன்னு.
ஓகே.
கொலை மிரட்டலாம் எனக்கு விட்டாங்க இவங்க அம்மா அப்பா. நான் அப்பயே நான் மீறி போனேன். பெரிய அவங்க வீட்டில் டோர் ஓப்பன் கதவு தட்டினேன், ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. போலீஸ் கால் பண்ணேன், வந்துடுவேன் நீ போ போன்னு. எங்கள் அப்பா எங்கள் அம்மாக்கெல்லாம் பயம் வந்துருச்சு, என் பையன் ஏதோ பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடியல, நானே கிளம்பி வந்துட்டேன்.
அப்பயும் எனக்கு ஒரு கன்சர்ன் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு.
ம்
லைக் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கன்சர்ன் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. சடனாக ஒரு டெலிகிராம் மெசேஜ் வந்துச்சு. அப்போ நான் டுவெல்த்தெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னோடய எயிட்டீன்த் பர்த்டே வந்து ஓவர் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு ஒரு லைசன்ஸ் கிடச்சிருச்சுல, எயிட்டீன்த் பர்த்டே ஓவர் ஆனாலே நம்மளுக்கு ஒரு லைசன்ஸ் கிடச்ச மாதிரி தான். ஓவர் ஆன செகண்ட் மந்த் வந்து எனக்கு இவங்க மெசேஜ் பண்ணாங்க டெலகிராமில்.
ம்
சரி நானும் பேசினேன். அப்புறம் பேசினோடனே எல்லாரும் நீ இல்லாமல் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் மேரேஜ் பண்ணிட்டேன்.
ம் மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
லைக் ஆமாம், யா செகண்ட் மந்த் நான் வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு அங்கே இங்கேன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் தேர்ட் மந்த் மேரேஜ் பண்ணிட்டோம். நான் வந்து டுவெல்த் முடித்தேன், ஜ ஜூனில் முடித்தேன் டுவெல்த்து.
ஓகே.
ஜூனில் முடித்த உடனே ரிசல்ட் வந்துருச்சு, ஒரு ஒன் மந்தில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னை காலேஜ் சேர்த்தலை இந்த இஷ்யூஸ்னால. டேரெக்டாக என்னை வந்து ஜாப் போக வச்சுட்டாங்க.
ம்
அங்கேயும் நான் ஜாப் போயிட்டு தான் இருந்தேன் வீட்டில் இருக்கும்போது. சரி ஓகே, இவங்க கூட போனாலும் கரஸில் போட்டு அப்படியே ஜாப் போய்க்கலாம், ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்க போகிறது இல்லைல்ல வீட்டில் இருக்கிறதுக்கும் இவங்க கூட இருக்கிறதுக்கும். அதனால் அப்படியே வந்துட்டேன். அவங்கக்கிட்ட இல்லை நான் அங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓகே. வீட்ல என்ன சொன்னாங்க? எதுவுமே சொல்லலையா?
லைக் நான் போக மாட்டேன்னு நினச்சிட்டாங்க.
நான் போக தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன், கேஷுவலாக சொன்னேன்.
ஓகே, ஓகே. ஆ.
அவங்க வந்து நான் ஃபன் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் நெக்ஸ்ட் டே நான் சீரியஸாகவே வந்துட்டேன். அப்புறம் கரெக்டாக அவங்க எங்கேயுமே தேடவே இல்லை. இவங்களோட ஃபர்ஸ்ட் சிஸ்டரோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி, எங்கள் பொண்ணு உங்கள் வீட்டில் தான் இருக்கான்னு எங்களுக்கு தெரியும், தயவு செஞ்சு அவளை திரும்ப அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு அவருக்கு தெரியாது, வந்ததே தெரியாது. நாங்கள் வந்து டைரெக்டாக கோயம்புத்தூர் போயிட்டோம். அங்கே ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம் போனோம், அங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருந்தோம். திரும்ப கோயம்புத்தூர் வந்தோம். இப்படி சுற்றிட்டே இருந்தோமா. அதனால யாருக்கும் இவங்க ஃபேமிலி சைடு யாருக்குமே தெரியாது.
ம். ஓகே.
அவர் வந்து ஷாக் ஆகிட்டு கேட்குறாரு ஃபோன் பண்ணி இவங்க கிட்ட, என்னாச்சு ஏன் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு. இல்லை என்னால் இருக்க முடியல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா லைஃப் லீட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் இவங்க சைடு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் அப்பாவும் வந்துட்டு சரி நீ மேஜர் தான், உன்னோட டெசிஷன் தான், நான் இன்டர்ஃபியர் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. பட் ஆனால் பேசுறதில்ல இது வரைக்கும்.
அவரு சூசைட் அட்டெம்ப்ட்லாம் பண்ணிருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அந்த சிக்ஸ் மந்த்ஸ்ல?
ஆ தெரியும்,
தெரியுமா? லைக் எப்படி தெரிய வந்துச்சு?
இவங்க தான் சொன்னாங்க சிக்ஸ் மந்த்க்கு அப்புறமா. இவங்க மம்மியும் சொன்னாங்க, நான் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி உனக்காக சூசைட் அட்டம்ப்ட்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னா கையெடுத்துக்கிட்டதெல்லாம் சொல்லலை, ஒரே ஒரு டைம் மட்டும் அந்த கெரசின் அதை வந்து ஃபுல்லாக பாடி மேலே ஊற்றிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று வந்து அந்த மஸ்கிட்டோ லிக்விட் இருக்குல்ல, குட் நைட், அந்த லிக்விடை குடிச்சிட்டாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
அது டூ டேஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க எங்களோட மதர் இன்லா. அது ஒரு ஃபீலிங் தான், தனி ஃபீலிங் தான். என்ன ஆனாலும் இதுக்கு மேலே இவங்களை விடக்கூடாதுன்ற ஃபீல் அப்போ வந்துச்சு.
Okay, okay.
Okay அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் ஆகி அங்கே போய் செகண்ட் மந்த்ஸ் இல்லை தேர்ட் மந்த் செகண்ட் டேட் பண்ணேன் மேரேஜு. அதுக்கப்புறம் உடனே போயிட்டேன். அப்போ அடுத்த நாளே இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஆச்சு அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஓ நம்ம மேலே இவ்வளோ லவ் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நாமளும் இனிமேல் விட்டு போகக்கூடாது அப்படின்னு தோணுச்சு.
ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் ஸ்டார்டிங்ல எப்படி இருந்துச்சு? அப்புறம் போக போக என்னெல்லாம் மாறுச்சு?
ஃபஸ்ட்டு நான் இவங்க வீட்டுக்கு போனேன். ஆக்சுவலாக இவங்க முஸ்லீம். ஸோ அவங்க வந்து இருந்த ஏரியா ஃபுல்லாமே முஸ்லீம்ஸ் தான், அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே முஸ்லீம்ஸ் தான். நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஆட் ஒன் அவுட்டாக அங்கே போனேன்.
ம்.
எனக்கு அப்பயே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு தான் வந்தோம், ஸோ நம்ம இதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ரொம்ப அங்கே இருக்கிற மாதிரி கொஞ்சம் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் பண்ணால் பரவாயில்ல, பட் நான் வந்து எனக்கு வந்து பிந்தி வைக்கிறது பிடிக்கும் ரொம்ப.
Okay, okay. ஆ.
வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குற மாதிரி, அதனால நான் வைப்பேன்.
இவங்க வீட்டில் வந்து ஒரு நாள் வைக்க போகும்போது இவங்களே சொல்லிட்டாங்க, இங்கெல்லாம் இருந்தால் நீ வைக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. லவ் பண்ணும்போது வச்சா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஏன் இங்கே வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஓகே.
ஸோ அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டிஸப்பாயின்மெண்ட்.
ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்தது. யூஸ்வலாகவே இருக்கிறது தான், மாமியார் வீட்டுக்குன்னு போனாலே இருக்கிறது தான்.
ஓகே.
பட் எனக்கு கொஞ்சம் அது ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு upper middle class.
Okay.
So எனக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே லிபர்ட்டி கொடுத்து தான் வளர்த்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்னால் இவங்க எப்படி சொல்கிறது, என்னால் வீட்டை விட்டு ஸ்டெப் அவுட்டே பண்ண முடியாது. எதுனாலுமே ஸ்டெப் அவுட்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது ஏன்னா தெரியல, அது ஏன்னு அது கொஞ்சம் ரொம்பவே ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் போயே தீருவேன் அப்படின்னோடனே ஒரு ந ஒரே ஒரு நைட் என்னை வாக்கிங் கூப்பிட்டு போனாங்க. அதுவும் நைட் டைம்.
ம்.
அதை என்னால் தாங்கிக்கவே முடியல. அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் ஏன்னா நான் என் வீட்டில் இருக்கும்போது நான் நினச்சா போவேன், நினச்சா வருவேன், எப்போ வேணால் போவேன், எப்போ வேணால் வருவேன்.
ம், ம். ம், ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணால் என்னை வந்து பிக் பண்ணுவாங்க. எங்கள் ம டேடி யூஸ்வலாக கேட்கவே மாட்டார். ஆனால் எங்கள் மம்மி கொஷின் பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் அலோவ் பண்ணுவாங்க.
ஓகே. சார், நான் அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி லவ் பண்ணும்போதே நீ பொட்டு வச்செல்லாம் அழகா இருக்க அப்படின்லாம் சொல்லுவாரு, ஆனா மேரேஜ்க்கு அப்புறம் இப்படிலாம் வேணாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு. எதனால அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்?
இப்போது இப்போ எங்கள் அம்மா அப்பானால தான் மேபி அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க, உன் உன் பையன் பொண்ணை கூட்டு வந்துட்டான், பொட்டுலாம் வச்சா நம்மளுக்கு ஆகுமா அப்படி இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இவங்க இவங்க இல்லாதப்ப எங்கள் அப் எங்கள் அம்மா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இப்படிலாம் இருந்தால் சரியாகாது. அப்போ என்கிட்ட சோர்ஸும் இல்லை, எனக்கு வந்து அமௌண்ட்டு அப்போ எதுவுமே எனக்கு இல்லை. அவங்க தான் என்னை பார்க்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே கிளம்புங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சா நான் அப்போ சொன்னேன், வேணாம் இப்போதைக்கு கொஞ்ச நாள் நம்ம நம்மள்ட்ட எதுவுமே இல்லை, நம்ம லைஃப்ல இன்னும் மூவ் ஆன் ஆகலை, பொட்டு எதுவும் வைக்காதுன்னு சொன்னேன். அப்போது ஆரம்பித்தாங்க. அப்போ எனக்கு கால் பண்ணி நான் சொன்னேன், சரி வேறு வீட்டுக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அப்போ என்கிட்ட சுத்தமாகவே இப்போ அப்போ மணியே எனக்கு சுத்தமாக இல்லை. நான் போனால் தான் எனக்கு ஒர்க். அப்போது அதுமாரி லைஃப் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம் ரெண்டு பேருமே. என் வீட்டில் எங்கள் அம்மாட்ட நான் கன்வின்ஸ் பண்ண பார்த்தா அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நான் சொல்கிறது எல்லாம் மனுஷன் தானே, இதில் என்ன நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க.
இவங்க மம்மி வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால, மம்மின்னு சொல்ல முடியாது, நெய்பர்ஸ் எல்லாருமே.
நெய்பர்ஸ் தான் மெயினாக. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா கம்முன்னு இருந்தால் கூட இந்த நெய்பர்ஸ், இவன் உன் மருமக ஏன் இப்படி இருக்கா, நம்ம இந்த பொண்ணை பார்த்து இவங்களா கெட்டு போயிட மாட்டாங்களா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. நான் ஒரே ஒருத்தன் நான் அவங்கள்ட்ட நான் கேட்டேன், நீ ஒரு ரூபா காசு கேளு போயிட்டு, எவனும் ஒருத்தன் தர மாட்டான், நீ அவங்க பேச்செல்லாம் ஏன் கேட்குற, இல்லை அவங்க சொல்கிறாங்க நம்மளை பார்த்து அசிங்கமாக நினைப்பாங்க, என்ன இதுல என்ன அசிங்கம், ஒரு பொண்ணு ட்ரெஸ் போட்டால் அசிங்கமா, புர்கா போட சொல்லுவாங்க, இவளுக்கு பதினெட்டு வருஷமா இவ புர்கா போய் இவ பொட்டு வச்சு இந்து பொண்ணாதான் கல்ச்சர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா, திடீர்னு என்னாலும் போய் இந்துவா மாற முடியாது. ஆக்சுவலாக பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷமா இருந்த பொண்ணு எப்படி மாறுவா?
ம், ம், ம்.
எங்கள் அம்மா அப்பா தவிர பக்கத்தில் இருக்கிறவங்க தான். நேற்று கூட ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன், இலக்காரமாக என்னை பார்த்தாங்க ஒரு மாதிரியா என்னைய.
எந்த பாயிண்ட்ல இல்ல அவெல்லாம் மாற மாட்டா சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு எப்போ ஸ்டாப் பண்ணீங்க நீங்க?
எனக்கு புரிய வச்சா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே, நீயே நல்லா யோசிச்சு பாரு, இத்தனை வருஷமா உங்கள் அம்மா அப்பா கூட வளர்ந்தா நான் எடுத்து எடுத்தோன்னே கோயிலுக்கு கூட்டு போயிட்டு ஒன்று பொட்டு வச்சு இதெல்லாம் பண்ணால் உனக்கு ஓகேவான்னு கேட்டா.
நான் ஏதோ நாள் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். எப்படி எங்கே போனாலும் எனக்கு ஃப்ரீடமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ எல்லாம் நீயே ஒரு பையன், நீயே ஒரு பொண்ணாக இருந்தால் இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, நீ இது போடக்கூடாது அப்படின்னு சொன்னால் உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா. ஒரு ஸ்டேஜுக்கு நானே யோசிச்சு பார்த்தேன், எதுக்கு இவளுக்கு நம்ம இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் பண்ணி இவ்வளோ வச்சிருக்கணும்? நம்ம என்ன சொன்னோம் லவ் பண்ணும்போது, நீ நீயாவா இரு, நான் நானாக இருக்கேன் சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோம். என் வீட்டுக்காக நான் எதுக்கு இவ்வளோ நான் மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு தான் ஓகே பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஸ்டேஜுக்கு மேலே அவள் தான் நம்ம லைஃப்னு வந்துட்டா, இவங்க இருக்கிற வரைக்கும் தான் இவங்க பேசுவாங்க சொல்லிட்டு நான் ஓகே பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நீ அப்படியே இருன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் இவளை.
இவர் இப்படிலாம் மாறிட்டாரு. இருந்தாலும் வந்து இல்ல எனக்கு என்னால பொறுத்துக்க முடியாது, நான் டிவோர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு எப்போ முடிவு எடுத்தீங்க?
இவங்க சொன்னாங்கல்ல புரிய வச்சேன் அப்படின்னு, அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் இவங்களுக்கு புரிஞ்சுதே. நீயா நானா ஷோவில் சொன்னது தான். அவங்க வந்து ரொம்ப கம்பல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நெய்பர்ஸ் எல்லாம் இப்படி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நீ இப்படி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா வேணாம் தனியாக போயிருங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப இதுக்காகவே நான் வந்து வீட்டிலே இருக்க மாட்டேன், ஜாப் போயிட்டேன்.
ம்.
நான் வந்து சரி வீட்டில் இருந்தால் தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாப் போயிட்டேன். ஜாப் போன அப்புறம் கூட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆனப்புறம் சரி ஓகே வேண்டாம், இந்த மாதிரிலாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது, நீயும் அப்படியே தான் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பீக்குக்கு போன பாயிண்ட் அதுதான். அப்போ வந்து ரொம்ப நான் வேலையில் பண்ணிட்டு இருக்கும் போதே இவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, சொன்ன உடனே எனக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. அப்புறம் அங்கேயே எல்லாம் சரி நான் வேலையை ரிசைன் பண்ணுறேன்னு எங்கள் ஓனர்கிட்ட சொல்லிட்டு, அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் ஓனர் ஃபோனையே வாங்கி இந்த மாதிரி அவரே பேச வச்சு அப்புறம் எங்கள் அப்பா வரேன்னு சொல்லிட்டார். அவர் சொன்னதுனால வரேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட சொன்ன உடனே அப்போ தான் ரொம்ப பெரிய சண்டை ஆயிடுச்சு. அந்த எங் என்னோடய ஆஃபீஸ்க்கு முன்னாடியே தாலுக் ஆஃபீஸ் இருந்தது. ஸோ க்ரௌடு எப்பயுமே இருக்கும் தாலுக் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டு. அதனால் ரொம்ப க்ரௌட் ஆயிடுச்சு. இவங்க நான் வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டேன் எங்கள் அப்பா கிட்ட பேசினதுக்கப்புறம். பேசின அவர் வரேன்ட்டாரா, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டேன். இவங்களும் வந்து நின்று அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், நீ எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை முடியாது, நீ இப்படி தான் சொல்லுவ, மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பா வர சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் தான் இருந்துட்டு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணாங்க. அப்புறம் எனக்கே ஒரு லாஸ்ட் மினிட்ல தோணுச்சு, சரி நம்ம அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி லவ் பண்ணி வந்தோம், இப்போ சடனாக பிரிஞ்சிட்டோம்னா அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கன்சர்ன்.
ஓகே.
ஆனால் அதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு நான் வந்துட்டேன் பஸ் ஸ்டாண்டுக்கு. எங்கள் அப்பா வந்து நான் கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் போகிறதுக்கு மனசு இல்லை இவங்களை விட்டுட்டு.
இவங்க கால் பண்ணி சொல்கிறாங்க, நான் பைக் ஓட்டிகிட்டு இருக்கேன், நான் ஒரு டக்குன்னு வந்துட்டேன். என் போவாத இரு, என் கூடயே இரு, என் என் நம்பி தான் வந்த, விட்டுட்டு போவாத, எவ்வளோ அவ்வளோ காலிலே விழுந்துட்டேன். ரோட்டு எல்லாம் என்னை பார்த்தாங்க, காலிலே விழுந்துட்டேன். கையை பிடிக்கிறேன், இவன் என்னை சப் ஒரு அஞ்சு அடி அடிச்சிட்டான் ரோட்டில் என்னைய. அங்கே அடித்து நான் சொல்கிறேன், அவங்க அப்பா கால் பண்ணாத, ஏதோ ஏதோ பண்ணிக்கலாம், இது எங்கள் அம்மா அப்பா பேச்செல்லாம் கேட்காத சொல்லிட்டு நான் தனியாக கூட உன்னை வீடு வச்சு தனியாக போயிடலாம், ஒன்றா இருந்து இருக்கிறனால தான் ப்ராப்ளம் வருது, தனியாக போயிடலாம்னு சொன்னால் இவ கொஞ்சம் ஓகே கன்வின்ஸ் ஆன ஆரம்பிச்சா. இவங்க அப்பா எனக்கு கால் பண்ணாங்க, என் பொண்ணு என்னை அடிக்கிறியாடா, நான் வந்தேன்னா அவ்வளோதான்டா உன்னைய, உன் ஊர்லேயே நான் வெட்டு வாங்கிட்டேன்னு எங்கள் அப்பா பேச ஆரம்பிச்சார்.
நீங்க மூவ் ஆன் ஆயிட்டோன்னே உங்க மாமியார் சைட்ல இருந்து எதுவுமே சொல்லலையா?
ஏர்னிங்ஸ் வந்தாலே இந்த மாதிரி ரிலீஜியஸ் இஷ்யூஸ்லாம் இருக்காது. லைக் இப்போ நான் வந்து புர்கா போடலனாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஷால் மட்டும் போட்டால் போதுன்னு சொல்கிறாங்க. லைக் எப்படி வேணால் வரலாம், ஃபங்க்ஷன்லாம் வந்து அட்டன் பண்ணலாம், எல்லாமே ஓகே தான்.
நீங்க உங்க சைட் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்லாம் அட்டன் பண்றீங்களா?
இல்லை இல்லை எங்கள் மம்மி டாடி யாருமே பேசுறது இல்லை,
அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அதிகமாக, அவங்களே நினச்சி அழுவ ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
அவங்க த இவளுக்கு ஒரு தங்கச்சி ஒரு தம்பி இருக்காங்க, ரொம்ப ரொம்ப பாண்டிங்.
ஓ ஓ.
சில டைம் நினச்சி நினச்சி இப்போ வரைக்கும் அழுவா அவ. நான் ஏன்னு கேட்பேன், ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவா.
நீங்க பேசுவீங்களா உங்க தம்பி தங்கச்சிகிட்ட?
இவங்க பேச விட மாட்டாங்க.
அம்மா அப்பா. ஓகே. எதனால?
அது அவங்களுக்கு வேண்டான்னு தோணிடுச்சான், அதனால பேச வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் மம்மி டாடி பேசினாலும் அவ்வளோக்கா மறுபடியும் அந்த பாண்ட் வரும்னு எனக்கு தெரியல.
ம்.
டிஸ்டன்ஸ் தான் இருக்கும், அந்த ஏற்பட்ட டிஸ்டன்ஸ் அப்படியே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் என்ன என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்தாங்க, நான் ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க பொண்ணு உங்கள் வீட்டில் தானே இருக்குது, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ எங்கள் டேடி தான் மேஜர் ஆகிட்டா உன் இஷ்டம்னு சொல்லிட்டாருல்ல. அதுக்கப்புறம் ஒரு two days one week one week இருக்கும்னு நினச்சேன். அந்த ஒன் வீக் கழித்து வந்தாங்க. என்னை பார்க்கறதுக்காக வராங்கன்னு நான் நினச்சேன். பட் ஆனால் ப்ராப்பர்ட்டி பேப்பர்ஸில் சைன் பண்ணு, எங்களுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. பேரண்ட்ஸ் பேசலன்னா பரவாயில்ல, பட் பிரதர் சிஸ்டர் பேசினா நல்லாயிருக்கும்.
ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க. அஹ் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் கோ த்ரூ பண்ணீங்க?
லைக் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்குக்கு இவங்களும் ஜாப் போகல.
ஆக்சுவலாக இது வரைக்கும் லைஃப்பில் நான் கஷ்டப்பட்டது இல்லை. ஒரு நாள் அந்த கல் தூக்குவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு நூறு கல் இருக்குன்னா ஐம்பது ரூபா எனக்கு கொடுத்தான் கையில், ஃபுல்லாக கை ஃபுல்லாக புண்ணு எனக்கு. அப்போவே கொடுத்தேன் அவள்கிட்ட. அப்போது செம பசி அவளுக்கு. என் வீட்லேயும் அந்த அளவுக்கு சோர்ஸ் இல்லை. இப்போ வரைக்கும் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், இவ்வளோ என்னால் பார்த்துக்க முடியாது. கை கை கால் ஃபுல்லாக புண்ணு, நான் அழுகுறேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படி வேலை பார்க்குறேன். ஒரு ஐம்பது ரூபா ஒரு நாலு நாலு ரொட்டி வாங்கி கொடுத்தேன் அவளுக்கு. ஃபஸ்ட் டைம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் லைஃப்பில் அந்த அளவுக்குலாம்.
அந்த டைம் சாப்பிட்றதுக்கு கூட காசு இல்லை. லைக் இவங்க எங்கள் மதர் இன்லாவும் வெளியே போயிட்டாங்க. ஸோ வீட்லேயும் எதுவும் இல்லை சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு, சாப்பாட்டும் இல்லை. அந்த டைமில் வந்து நானும் ஜாப் போகல, இவங்களும் ஜாப் போகல. ஸோ சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.